அதெல்லாம் எடுத்து சொல்லக்கூடிய சகோதரத்துவத்தை போதிக்கிற பேசுகிற அந்த வலைதளங்கள் வலைதளங்களில் பார்த்துட்டு நான் உண்மையிலே ரொம்ப அதிர்ச்சியானேன் நான் ரொம்ப வெட்கி தலைகுணிகிறேன் எப்படி நான் போகிற வழியில் எங்கேயோ எப்பயோ ஒரு தடவை அரசியலில் கீழே பார்த்துருக்கேன் ஒரு வார்த்தை பரிமாறி பேசியிருக்கேன்னு நினைக்கிறேன் தொலைபேசியில் எனக்கு பழக்கமே இல்லை இப்படி ஒரு உன்னதமான கருத்தியலை எடுத்துக்கிட்டு எல்லாத்துக்கும் இந்த ஆளுங்கட்சியினருக்கு தொடர்ந்து உங்களை வாக்கு வங்கிகளாக பயன்படுத்திக்கிட்டு இருக்கிற கயமைத்தனத்தை எடுத்து சொல்லி மிக பயங்கரமான உன்னத நிலையில கொண்டு வந்துக்கிட்டு இருந்த ஒருத்தரை திட்டமிட்டு தான் அரசியல் படுகொலை இது நடத்தப்பட்டிருக்குங்கிறது ரொம்ப உண்மையா தெரியுது வெளிப்படையா தெரியுது நான் ரொம்ப என்ன பேசுகிறதுனே எனக்கு தெரியல அப்படி ஒரு சிறந்த மாமனிதராக இங்கே பாருங்கள் அந்த ஃபோட்டோவில் பாருங்க அப்படியே ஒரு பச்சை குழந்தை மாதிரி சிரிச்சுக்கிட்டு ரொம்ப ஒரு அழகு அதாவது இன்னைக்கு எனக்கு எப்படி இழந்துட்டோம் இவ்வளோ பெரிய ஒரு கொடுமைக்கு அதை எவனுங்க வெட்டணுனுக்கு எப்படி மனசு வந்ததுன்னு தெரியல நான் ஒரே ஒரு விஷயத்த இங்கே வெளிப்படையாக சொல்கிறேன் எல்லா ஊடகங்களும் ரூட் பண்ணிக்கிங்க அவர் கொலை பாதகங்களில் சில தப்பான இதில் ஈடுபட்டவராய் இருந்திருந்தா இயக்க சார்பா இயக்கத்தை வளர்க்கறதுக்காக எப்பவுமே தோழர்கள் இருந்திருக்கலாம் அந்த குறிப்பிட்ட நாள் யாருமே இல்லையே அவர் பக்கத்தில் ரெண்டு மூணு பேருக்கு மேல இல்லையே அவர் அந்த குறிப்பிட்ட நாளில் தப்பு பண்ணவராக இருந்திருந்தா ஒரு நாற்பது ஐம்பது பேர் சுத்தியில இது ஏன் கேட்க மாட்டேங்கிறீங்க எல்லாம் ரொம்ப சாதாரணமான இருந்த சாதாரண மாலை

இவர் இருந்திருந்தா நிச்சயமா அரசியல் தமிழகத்தில் மாதி இருப்பார் ஆணி தல்ப மாதி இருந்திருந்தா இல்ல இப்போ மாத்துவார் ஐ அம் ஸ்ட்ராங் மாத்துவார் யாராலயே மற்க முடியாது தா ஒரே ஒற்ற புளியில நில்லுங்க ஜெயவேல்